Hello friends, welcome back to Hero Electro channel. இன்றைக்கி வந்து இந்த குரங்கு மரம் ஏறுறதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து டைரக்ட் பிக்சலில் பண்ணதுங்க. ஸோ இதுக்கு மாதிரி நான் மல்டி கலரில் காட்டியிருப்பேன். இது டைரக்ட் பிக்சல். ஸோ இதுக்காக நான் சேசர் பண்ணியிருக்கேன். 16 சேனல் மொத்தம். ஸோ இது வந்து குரங்கு மேலே ஏறி தென்னங்காய் பறித்து போடுற மாதிரி போட்டிருக்கேன். ஸோ இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா நம்ம வெப்சைட் லிங்க்கு கீழே கொடுத்துருக்கேன். ஐ மீன் இந்த ப்ராடக்ட் லிங்க்கு கொடுத்துருக்கேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதை எப்படி பார்க்குறதுன்றதை சொல்கிறேன் பாருங்கள்.
கூகுளில் www.heroelectro.com சொல்லி கொடுங்க. ஸோ ஃபஸ்ட்டாக லிங்க் வரும், இல்லை டேரெக்டாக ஓப்பன் ஆகும். ஸோ அதில் போயிட்டு நான் கீழே வந்து சர்ச் ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த ப்ராடக்டை வந்து டேரெக்டாக நான் வந்து சர்ச் பண்ணி எடுக்கலாம். இல்லை அப்படின்னா லிங்க்கு கீழே கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணி பாருங்கள். HEMKT1.2ன்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு லிங்க் வரும். ஸோ இதுதான் அந்த மங்கிக்கான லிங்க்கு. ஸோ உங்களுக்கு வந்து ப்ராடக்டை ஜூம் பண்ணி பார்க்கணுன்னா இங்கே டச் பண்ணி பார்த்தீங்கன்னா ஜூம் ஆகும். ப்ளஸ் ஓவர் ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னாலுமே இங்கே ஜூம் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு, ஸோ இந்த ஷீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 2283 ரூபா வரும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலராக ஒயிட் கலருன்றதை நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ளஸ் வந்து மல்டி கலராக வாங்குறீங்கன்னா டேட்டா இருக்குது பாருங்கள். சிங்கிள் கலராக அப்படின்னா 12 வோல்ட் சேசர்னா 16 சேனல் வருங்க. ஸோ இது உங்களுக்கு 1500 ரூபாய்க்கு 1 ரூபா கம்மியாக வரும். ப்ளஸ் பல்பு வந்து பார்த்திங்கன்னா 9 வோல்ட், ஐ மீன் 9 mm வோல்ட்ஸ்னால் 12 வோல்ட்டுக்கான பிக்சல் எல்இடி, 12 mm அப்படின்னா 5 வோல்ட்டுக்கான பிக்சல் எல்இடி. இதுக்கான பவர் சப்ளை காஸ்ட் எல்லாமே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த கேட்டகரி வேணுமோ அதை வந்து நீங்கள் டிக் பண்ணிக்கலாம். டிக் பண்ணிங்கன்னா அதுக்கு தகுந்த ரேட்டு இங்கே ஏறும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இங்கே ஆட் டு கார்டு கொடுத்துட்டு ஜஸ்ட் உங்கள் அட்ரஸ் எல்லாம் என்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் பேமெண்ட் பேஜ் மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தவங்களுக்கு தெரியும்.
அதுக்கப்புறம் கஸ்டமைஸ் சேசருமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதுக்கான வீடியோஸ்லாம் நாங்கள் கூடி சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா நிறைய பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ கஸ்டமர் அனுப்பியிருக்காங்க. அதை வந்து நான் வீடியோ எடிட் பண்ணி நான் போடுறேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கஸ்டமைஸ் சேசர் வேணும்னாலுமே கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே கொஞ்சம் டைம் கொடுங்க. 1 or 2 days வந்து பார்த்திங்கன்னா ப்ரோக்ராம் நாங்கள் பண்ணிவிட்டு ஸோ அதை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு தான் கொடுக்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்றது கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கலர் ஏதாவது சஜஷன் இருந்தாலுமே பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் உங்களை இருந்தது உங்களை Hero Electro.